ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து ஆரஞ்சு புட்டிங். இப்போ வந்து இந்த ஆரஞ்சு புட்டிங்கை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் அஞ்சு ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நூறு கிராம் சீனி, நூறு கிராம் சோளம்மா. இப்போ வந்து இந்த புட்டிங் தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் அந்த புட்டிங்கை தயாரிக்கிறதுக்கு ஆரஞ்சை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். நான் அஞ்சு ஆரஞ்சையும் இந்த மாதிரி ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இதை புளிஞ்சு ஜூஸ் ஆக்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ எல்லா ஆரஞ்சையும் புளிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த புட்டிங்கை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் லெமன் ஜூஸை வந்து இப்படி ஒரு கோப்பையில் விட்டுக்கொள்வோம். விட்டு லெமன் ஜூஸோட கொஞ்சமாக ஒரு கலரையும் சேர்த்துக்கொள்வோம் நாங்கள். அதே மாதிரி வந்து சீனியை சேர்த்துக்கொள்வோம். சீனியை சேர்த்து நல்லா சீனியை கலந்து கொள்ளுங்க, கரைஞ்சி வரட்டும். இப்போ வந்து சீனி நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் சோள மாவு சேர்த்துக்கொள்வோம். சோள மாவு சேர்த்து நல்லா கரைச்சி கொள்வோம், கட்டி போடாமல். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் ஃபுட்டிங்குக்கு ரெடியாக்கி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் ஃபுட்டிங்கை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ஃபுட்டிங் தயாரிக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அதில் நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச புட்டிங் ஜூஸை வந்து விட்டுக்கொள்வோம். விட்டு இப்போ வந்து அடுப்பை மீடியத்தில் வச்சு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவை வந்து சேர்த்துக்கிறபடியாக டக்குண்டு கட்டிப்பட பார்க்கும். இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொண்டுருங்க. நாங்கள் ஆரஞ்சில் தயாரித்த புட்டிங் வந்து சரியாக ரெடியாக இருக்குது. இந்த பதம் வந்து சரியான பதம். இப்போ இதை வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான கோப்பையில் விட்டு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கோப்பையில் எண்ணெய் பூசி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நாங்கள் புட்டிங்கை விட்டுக்கொள்வோம். உங்களுக்கும் இந்த ஆரஞ்சில் தயாரித்த புட்டிங் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு நன்றி. தொடர்ந்தும் உங்கள் ஆதரவு எதிர்பார்க்கிறேன். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.